தமிழ் ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நாம் வந்து உலகின் பல கோடிகளிலும் வாழ்ந்து தமிழன் தமிழின் பெருமைகளை உணர்த்தி வருகிறேன். ஆனால் என்னுடைய தமிழ் நாட்டிற்கு, என்னுடைய தமிழ் மக்களுக்கு, என்னுடைய தமிழ் வளர் இளம் தலைமுறையினருக்கு என்னால் ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் உங்கள் உள்ளத்தின் ஒரு ஓரத்தில் நிச்சயமாக இருந்து கொண்டே இருக்கும். அப்படி உயர்ந்த நல்லோர்களுக்கு எதை உருவாக்கி தருகிறது, என்ன உருவாக்கி தருகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கற்கள் ஒன்றாக ஒவ்வொன்றாக தனியாக இருக்கின்ற போது அது அந்த கல்லினால் ஒரு நன்மையும் விளைவதில்லை. ஆனால் அந்த கற்கள் ஒன்றாக குவிகிற போது அது ஒரு குன்றாக, அது ஒரு மாளிகையாக, எழிலோவியமாக மாறிப்போகிறது என்பது இயல்பான உண்மை அல்லவா? அந்த வகையிலே நாம் கோடீஸ்வரராக, லட்சாதிபதியாக, வள்ளலாக இருக்க வேண்டும் என்கிற அவசியம் அல்ல. இயல்பான வாழ்க்கையை நடத்துகிற நாமாக இருந்தாலும் கூட நம்மாலும் இந்த சமுதாயத்திற்கு ஒரு சிறு பயனையேனும் நான் நல்கிவிட வேண்டும், தந்து உதவ வேண்டும் என்கிற அந்த கடப்பாடு, அந்த கடமை உணர்வு இருக்கு இல்லையா? அப்படியானால் எங்களை முதலிலே செய்ய வேண்டியது, தமிழனாக தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழகத்தில் அல்லது அயலகங்களில் வாழக்கூடியவராக இருக்கிற நீங்கள் நம்முடைய அறிவியல் தமிழ் மன்றத்திலே இணைந்து கொள்ள வேண்டும். இன்றைய யுகம், இன்றைய வாழ்வியல் என்பது அறிவும் அறிவினால் கண்டுபிடிக்கப்பட்ட கருவிகளாலும் அறிவியல் யுகோ யுகமாக அழகும் பெருமையும் பேரும் பெற்ற உலகமாக இன்றைய உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த சூழலிலே தமிழனாக பிறந்த நாம் இந்த சமூகத்திற்கு, வளர் இளம் தலைமுறைக்கு ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செய்ய முடியும். என்ன சொல்லலாம்? அறிவு தானம். அறிவை எப்படி தானமாக வழங்குவது? நம்முடைய அறிவியல் தமிழ் மன்றத்திலே நீங்கள் உறுப்பினராக இணைகிறீர்கள். நீங்கள் பொதுமக்களாக இருந்தால் ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய், ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றம் என்றுதான் நம்முடைய மன்றத்திற்கு பெயரும் வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தாலும் நீங்கள் நம்முடைய மன்றத்திற்கு ஒரு நாளைக்கு செலுத்த வேண்டிய தொகை என்பது ஒரு ரூபாய் மட்டும்தான். ஆக ஒரு ஆண்டிற்கு முந்நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய்களை நீங்கள் செலுத்துவீர்கள். அப்படி செலுத்தப்படுகிற தொகை இந்த அறிவுதான திட்டத்திற்கு பயன்படுத்தப்படும். அந்த அறிவுதான திட்டம் எவ்வாறு செயல்படுத்தப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டு விதங்களிலே செயல்படுத்தப்படுகிறது. என்ன அந்த இரண்டு விதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நுண் பயிலரங்கங்கள் என்று சொல்லக்கூடிய வாழ்வியலுக்கு தேவையாக இருக்கக்கூடிய, மாணவ செல்வங்களுக்கு தேவையாக இருக்கக்கூடிய, கல்லூரி மாணவர்களுக்கு கல்விசார் துணை கருவி என்று சொல்லக்கூடிய புத்தக அறிவு அல்லது பட்டறிவுகளை சொல்லித் தருதல் அப்படி பொது இடங்களிலே, அதாவது இல்லங்களிலே, பள்ளிகளிலே, ஆய்வுக்கூடங்களிலே, அறிவுசார் இளந்தலைமுறையினர் இருக்கக்கூடிய கல்லூரிகளிலே இதனை நாம் நடத்துகிறோம். இப்படி நாம் முன்னூற்றி அறுபத்தைந்து ரூபாய்களை கட்டணமாக செலுத்துவார் எனில் அவர்களுடைய பெயரிலே பள்ளிகளிலோ பொது இடங்களிலோ இல்லங்களிலோ கல்லூரிகளிலோ அவர்கள் விரும்புகிற தலைப்பிலோ அல்லது அவர்கள் விரும்புகிற இடங்களிலோ இந்த அறிவுதான திட்ட நுண் பயிலரங்கம் நடத்தப்படும். கேட்டல் என்றதோடு நின்று விடுகிறது. அது நிலையான அறிவு திட்டமாக அறிவுதானமாக நாம் வழங்க வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தில் அங்கங்கே இருக்கக்கூடிய கல்லூரிகள், பள்ளிகள், பொது நிறுவனங்கள், சங்கங்கள், ஆய்வுக்கூடங்களுக்கு அறிவுதான திட்டத்தின் வழியாக நல்ல நூல்களை, அறிவியல் நூல்களை மட்டும் வாங்கி தருகிறோம். அதன் மூலமாக ஒவ்வொரு துறை சார்ந்த அறிவை பெறுதலோடு மட்டுமல்லாமல் இந்த அறிவுதான திட்டத்தின் மூலமாக நூலகங்களையும் நாம் உருவாக்குகிறோம். இப்பொழுது நீங்கள் பிறந்த ஊரிலே அல்லது உங்களுக்கு நீங்கள் கல்வி கற்ற ஊரிலே அல்லது உங்களுடைய சுற்றத்தாரும் நண்பர்களும் வாழக்கூடிய ஊரிலே நீங்கள் ஒரு நீங்கள் என்ன செய்யலாம் என்று கேட்டால் ஒரு நூலகத்தை பெருந்தொகை செலவழிப்பிலே நீங்கள் செய்யலாம். சரி, என்ன செய்யலாம்? ஒரு லட்சம் ரூபாய் நீங்கள் கொடையாக வழங்குவீர்கள் எனில் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் ரூபாய் மதிப்புடைய நூல்கள் மன்றத்தின் மூலமாக வாங்கி தரப்பட்டு நீங்கள் அமைக்கிற நூலகத்திற்கு கொடையாக வழங்கப்படும். இது ஒருவராகவும் தரலாம், ஆயிரவராகவும் சேர்ந்து தரலாம். குறிப்பாக இந்த அறிவுதான திட்டத்தின் மூலமாக கல்லூரிகள், பள்ளிகள், நலமன்றங்கள், வள்ளல்கள் இந்த நூல்களை வாங்கி தரலாம். ஒரே நூலகமாக அமைக்கலாம் அல்லது தமிழ்நாடு முழுக்குமே இருக்கக்கூடிய முப்பதற்கும் மேற்பட்ட நம்முடைய இன்று தோன்றி புற்றீசல் போல் வளர்ந்து வந்திருக்கக்கூடிய நாளைய சமூகத்தின் மிகப்பெரிய மாற்றங்களாக அமையப் போகிற அந்த நூலகங்களுக்கு உங்கள் உறுப்பினர் தொகையிலே இருந்து நீங்கள் வழங்கலாம். உங்களுடைய பொருட்செலவிலே நீங்களாகவே ரூபாயை அனுப்புகிற ரூபாய்க்கு த ஏற்றாறு போல நூல்களை வாங்கி தரலாம். நூற்றி ஐம்பது அறுபத்தைந்து ரூபாய்க்கு விலை மதிப்புடைய புத்தகங்களை வாங்கி வரிசை கிரமமான எண்களையும் இட்டு எந்தெந்த நூலகங்களுக்கு எந்தெந்த நூல்கள் செல்கின்றன, இதுவரை எத்தனை நூல்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றன என்கிற பட்டியலை தயார் செய்து ஆவணப்படுத்திக் கொள்கிறோம். இப்போது வேண்டுமானால் நீங்கள் உங்களுடைய தூவா ரூபாய் நீங்கள் செலுத்திய உறுப்பினர் தொகைக்கு என்ன நூல் வாங்கப்பட்டது, உங்களுடைய பெயரிலே எந்த தமிழகத்தின் எந்த மூலை முடுக்கிலே உங்களுடைய பெயரிலே நூலகம் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அதற்கான வழிவகைகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இப்படி அறிவுதான திட்டம் என்பது ஒன்று உறுப்பினர் கட்டணம் மூலமாக செலுத்தக்கூடிய உறுப்பினர் தொகையின் மூலமாக வாங்கக்கூடிய உறுப்பினர் தொகையாக நாம் செலுத்தக்கூடிய பணமானது நுண் பயிர பயிலரங்கத்திற்கு வழங்கப்படுகின்றன. அதுவும் அறிவுதான திட்டத்திலே அமையும். அதே போல் நூல்களாக வாங்கப்பட்டு வெவ்வேறு நூலகங்களுக்கு அனுப்பப்படும். அதுவும் அறிவு அறிவுதான திட்டத்திலே வருகிறது. நீங்கள் வள்ளலாக, கொடையாளராக அல்லது சமூக விரும்பியாக மாறி நாம் சில ஆயிரம் ரூபாய்களுக்கு அல்லது சில நூறு ரூபாய்களுக்கு சில புத்தகங்களை வாங்கி தாருங்கள் என்று சொன்னால், இந்த கொடையாக நீங்கள் வழங்கினால் அவற்றை நாம் என்ன செய்கிறோம்? அந்த தொகையை பெற்று உங்கள் பெயரிலே நூல்களை வாங்கி உங்களுடைய பெயரை பொறித்து தமிழகத்தின் வெவ்வேறு நூலகங்களுக்கு நாம் அனுப்பி வைக்கிறோம். இப்படி ஒரு பணியை நாம் ஏன் செய்கிறோம் என்று கேட்டால், இன்றைய தலைமுறை அறிவும் அறிவியலும் சார்ந்த தலைமுறையாக வளர்ந்து வருகிறது என்றன. அன்றாடம் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அப்டேஷன் என்று சொல்லக்கூடிய புதிது புதிதாக அறிவியல் நுட்பங்களை தாங்கி வரக்கூடிய நூல்களை பெற்று அவற்றையெல்லாம் அழகுற அறிவுசார் நூலகங்கள், அறிவு நூலகங்களுக்கு நாம் தந்து மகிழ்கிறோம். வருகின்ற இளம் தலைமுறைக்கு ஒரு வழிகாட்டி நூலாக, வாழ்வியல் வழிகாட்டியாக, அறிவு வளர் திறன், அறிவு வளர்ப்பதற்கான ஒரு விதையாக இந்த நூல்கள் தமிழகமெங்கும் தூவப்படுகின்றன, தூவப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே நீங்கள் ஒரு வள்ளலாக இருந்து நூல்களை வாங்கித்தர உதவலாம். உறுப்பினராக மாறி நுண் பயிலரங்கம் அல்லது நூல்கள் வாங்கி நூலகங்களுக்கு தருவதற்கான அறிவுதான திட்டத்தில் இணையலாம். இப்படி அறிவுதான திட்டம் என்பது மிக பரவலாக நம்முடைய மன்றத்தின் வழியாக தமிழகத்தின் பல மாவட்டங்களிலே பல இடங்களிலே தொடர்ந்து நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. இவை பள்ளிகள், கல்லூரிகள், பொது நிறுவனங்கள், ஆய்வகங்கள், பயிற்சி மையங்கள் என்று சொல்லி பல இடங்களிலும் நடக்கின்றன. இப்படி இந்த அறிவுதான திட்டத்தின் வழியாக வழங்கக்கூடிய நூல்களினாலே என்ன பயன் வந்து சேர்ந்துவிடும் என்று கேட்டால், அடுத்து வரக்கூடிய மேல்நிலை கல்விக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு வழிகாட்டி நூல்களாக, அவர்கள் துறை சார்ந்த அறிவை பெறுவதற்கான ஒரு வழியாக, போட்டித் தேர்வுகளிலே பங்கு பெற்று வெற்றி பெற்று அவர்களுடைய முன்னேற்றத்தின் படிக்கட்டுகளாக இந்த நூல்கள் விளங்க வேண்டும், விளங்கும் என்பதுதான் நம்முடைய எண்ணமாக, ஆசையாக, விருப்பமாக இருக்கிறது. ஆக இந்த பன்னாட்டு ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றம் என்பது பல கோடி தமிழர்களாக இருக்கிற நாம் சில நூறு ரூபாய்களை மன்றத்திற்கு செலுத்துவதன் மூலமாக, உறுப்பினராக சேர்வதன் மூலமாக இந்த சமூகத்திற்கு ஒரு பெரும் பயனை நம்மால் விளைவித்து விட முடியும். சிறுதுளி பெருவெள்ளம் என்று சொல்வது போலே இன்றைக்கு பல நூ ஆயிரம் பல நூறு நூல்கள் பல நூலகங்களுக்கு சென்று சேர்ந்திருக்கிறது என்பது பெருமை அளிக்கிறது. பல ஆயிரம் ரூபாய்க்கு நூல்கள் வாங்கப்பட்டு அவையெல்லாம் தமிழகத்திலே இருக்கக்கூடிய அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நூலகங்களுக்கு, வளர் இளம் தலைமுறைக்கு தேவைப்படும் அற்புதமான நூலகங்களுக்கு அறிவு அறிவு வளர் கருவியாக, ஆற்றசால் துணைவர்களாக பட்டிருக்கின்றன. ஆக இந்த வகையிலே பாரதி சொல்லதைப் போலே ஆயிரம் அன்னதான சத்திரங்கள் வைத்து அவர்களுக்கு சோறிட்டு வளர்ப்ப வயிறு வளர்ப்பதை விட அறிவு வளர் கல்வி சாலைகளை அமைப்பதுதான் இன்றைய சமூகத்தினுடைய தேவை என்று பாடினான். அந்த வகையிலே நாம் கல்வி கூடங்களை அமைக்க இயலாவிட்டாலும், கல்வி சாலைகளுக்கு துணை நிற்க இயலாவிட்டாலும், கல்வி வளர் இளம் தலைமுறையிலே இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரி பயிற்சி நிலை பயிற்சி நிலைய மாணவர்களுக்கு அவர்களுக்கு அறிவு வளர் துணையாக இருக்கக்கூடிய புத்தகங்களை நீங்கள் வாங்கி தந்து இந்த சமூகத்திற்கு மிகுந்த நன்மை செய்தவர்களாக, இளைஞர் நலத்திலே அக்கறை உடையவர்களாக, எதிர்கால இந்தியாவினுடைய அறிவு அறிவியல் வளர்ச்சியிலே துணை நின்றவர்களாக உங்களை மார்தட்டி சொல்லிக் கொள்ளப்படுவதாக சொல்லி, அன்பு நிறைந்த ஆன்றோர்களே, பெரியோர்களே, தமிழ் விரும்பிகளே, தமிழர்களே, தன்மான சிங்கங்களே, நீங்கள் செய்ய வேண்டிய பணி என்பது என்று விரும்பினால் உறுப்பினராகச் சேருங்கள். உறுப்பினராகச் சேர்ந்து நீங்கள் செலுத்துகிற தொயா தொகையானது நம்முடைய தமிழனுடைய, தமிழ் மாணவர்களுடைய, தமிழ்நாட்டினுடைய புகழை மென்மேலும் மென் மேன்மை மேன்மைப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு செயலை உங்களுடைய சிறு தொகை செய்யும் என்று சொல்லி, ஆகவே ஆன்றோர்களே, சான்றோர்களே, பெரியோர்களே, நம்முடைய ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றம் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த அறிவியல் நுண் நூலக உருவாக்க திட்டத்திற்காக உங்களுடைய காலத்திற்கும் அவை பயனுள்ள திட்டமாக அது அமைந்திருக்கும் என்பதனாலே இந்த அறிவுதான திட்டத்திற்கு கிள்ளி தாராமல் அள்ளி தாருங்கள். அப்படி அள்ளி தருகிற ஒவ்வொரு துளியும் பெருவெள்ளமாக மாறி நம் நாட்டையும் நம் இளைஞர்களையும் இளைஞர்களின் நம்பியிருக்கக்கூடிய வீட்டினுடைய பெற்றோர்களையும் மகிழ்விக்கிற மேம்படுத்துகிற திட்டமாக இந்த திட்டம் இருக்கிறது என்று சொல்லி இந்த திட்டத்தில் பங்கெடுத்து நம்முடைய தமிழன் தமிழனுக்கான வாழ்வியல் துணையாக இருந்து இளந்தலைமுறைக்கு படிக்கட்டுகளாக மாறி மகிழ்வித்து மகிழ் என்பதற்கு ஏற்ப நம்முடைய இளந்தலைமுறையினிடையே ஆற்றல் மிக்கவராக, நம்பிக்கை கொண்டவர்களாக, நம்பிக்கை நட்சத்திரங்களாக, அற்புதமான மனிதர்களாக சிந்தியுங்கள். நீங்கள் சிந்தித்து செயலாற்றுகின்ற போது நம்முடைய இந்த அறிவுதான திட்டம் என்பது மிகுந்த பயனளிக்கும் திட்டமாக மாறும். அதாவது நம்முடைய நடுவண் அரசனுடைய வேலைவாய்ப்பு, மாநில அரசினுடைய வேலைவாய்ப்பு, உலகளாவிய அறிவு தேடல் பயணங்களுக்கான அறிவுத்திறன் எல்லாவற்றையும் வழங்குகிற நல்ல தரமான நூல்களை நாம் சுவை மிகுந்த தேனை, மருத்துவ குணம் வாய்ந்த தேனை பூக்குள் தோறும் சென்று தேடி பருகி வந்து சேர்த்து தேனடைகளிலே சேர்த்து நமக்கு மருந்தாகவும் உணவாகவும் பயன்படுகிற தமிழ் நெஞ்சங்களும் இந்த அறிவுதான திட்டத்திலே இணைந்து சில நூறு பல ஆயிரம் ரூபாய்களை இந்த உறுப்பினர் தொகையாக செலுத்தி அந்த தொகையின் மூலமாக நாம் பிறந்த, நாம் வளர்ந்த, நம்மை பெற்றெடுத்த தாயினும் மேலாக நான் கருதக்கூடிய நம்முடைய மொழிக்கும் நம் நாட்டிற்கும் துணை செய்வதற்கான அற்புதமான திட்டம்தான் இந்த அறிவுதான திட்டம் என்று சொல்லி அந்த திட்டத்திலே உங்களை இணைத்து கொள்ளுங்கள். அதற்கு முன்னதாக நம்முடைய ஒரு ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றத்திலே ஓராண்டுக்கோ பத்து ஆண்டுகளுக்கோ அல்லது முப்பது ஆண்டுகளுக்கான உறுப்பினர் தொகையை செலுத்தி நீங்கள் இந்த தமிழ் சமூகம் வளர துணை நின்றவன் என்கிற பெருமையை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி, நல்ல சொல் நல்ல செயல்களால் நம்முடைய சமூகம், நம்முடைய இளைய தலைமுறை மேம்பட்ட நிலையை அடைய வேண்டும், அடைய வைப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறோம். வாருங்கள், நம்முடைய தமிழகத்தை, நம்முடைய தமிழர்களை, நம்முடைய வருங்கால சந்ததிகளுக்கான அற்புதமான படிக்கட்டுகளை உருவாக்கி அறிவுசார் செல்வங்களை, நுண்மா நுழைபுழத்தை அவர்களுக்கு வழங்கி அறிவிலும் ஆற்றலிலும் மேம்பட்ட நம்பிக்கை நாயகர்களாக நம்முடைய மாணவ செல்வங்களை மாற்றுவோம். வாருங்கள், ஒன்றிணைவோம், வெற்றி காண்போம். நன்றி, வணக்கம்.